நீங்கள் விரும்புகிற மாதிரி, நீங்கள் கனவு காணுற மாதிரி உங்கள் வாழ்க்கையை உருவாக்க முடியுமா? கண்டிப்பாக முடியும். அதுக்கு குட்டி குட்டி secrets தெரிஞ்சுக்கிட்டு அதை லைஃப்பில் அப்ளை பண்ணினாலே போதும், லைஃபையே மாற்ற முடியும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Hope you all doing good. இப்போ அந்த secrets என்னன்னு பார்க்கலாமா? முதல் சீக்ரெட், எப்படி நம்ம பண்ணுற செலவுகளை கணக்கு வழக்கு பார்க்குறோமோ அதே மாதிரி லைஃப்பையும் ஆடிட்டிங் பண்ணணும். அப்பப்போ லைஃப்பில் முக்கியமான 8 ஏரியாஸ் இருக்குது. ஆரோக்கியம், அதாவது ஹெல்த், பொருளாதாரம், உங்களோட ஃபினான்ஸ், சுய முன்னேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய செல்ஃப் டெவலப்மெண்ட், உறவுகள், சொந்தங்கள், இவங்களோட நீங்கள் மெயின்டைன் பண்ணுற ரிலேஷன்ஷிப், உங்களோட தொழில் அல்லது வேலை, செல்ஃப் கேர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுய பராமரிப்பு, உங்களோட வீடு, அப்புறம் உங்களோட ஃப்ரீ டைம். இதில் என்னென்ன மாற்றங்கள் செஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய தாக்கம் ஏற்படும் அப்படின்னு யோசிங்க. இரண்டாவது சீக்ரெட், உங்களோட வாழ்க்கையோட திசையை தீர்மானிக்கிறதுல முக்கியமானது உங்களோட மனநிலை, அதாவது மைண்ட் செட். மைண்ட் செட்டை மாற்றினா வாழ்க்கையும் மாறும். நம்ம எதை யோசிக்கிறோமோ எதை நம்புகிறோமோ அதை நோக்கி தான் எப்போதும் ட்ராவல் பண்ணுவோம். உங்களோட கண்ணோட்டத்தை இந்த நிமிஷத்துலேருந்து மாற்றி, ஏதாவது எதிர்மறையாக நடந்தால் ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு வருத்தப்படாமல் இதை எப்படி கையாண்டா இதுலேருந்து வெளிவர முடியும் அப்படின்னு யோசிக்கிறது. Think about the solution, not about the problem. மூன்றாவது சீக்ரெட், வாழ்க்கை பற்றின ஒரு தொலைநோக்கு பார்வை. நம்ம எதை நோக்கி ஓடுறோம் அப்படிங்கிற தெளிவான பார்வை இருக்கணும். இப்போது நீங்கள் சின்னதாக ஒரு விஷயம் செஞ்சிட்ருக்கலாம், ஆனால் அது உங்களை உங்களோட பெரிய குறிக்கோளை நோக்கி நகர்த்தக்கூடியதாக இருக்கணும். ஒரு நாள் நாம் அந்த இடத்துல இருப்போம் அப்படிங்கிற கனவு, அந்த கனவை சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், அந்த கனவை நோக்கி முன்னேற நம்ம எடுக்கக்கூடிய நேர்மையான முயற்சிகள், இது எல்லாமே நம்ம கோலை எட்டி பிடிக்க வைக்கும். நான்காவது சீக்ரெட், மேலே சொன்ன விஷயங்களில் ஒரு தெளிவு வந்துட்டாலே நாம் போகிற பாதையில் இருக்கிற பனி விலகி ரோடு மேப் கிளியர் ஆகிடும். ஆனால் உங்களுக்காக வேறு யாரும் வண்டி ஓட்ட மாட்டாங்க, நீங்கள் தான் உங்கள் வண்டியை ஓட்டிகிட்டு போகணும். உங்களோட முயற்சி தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். எப்படி தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு செடிகளை வளர்த்தா ஒரு நாள் பூந்தோட்டமாக மாறுமோ அப்படி. ஐந்தாவது சீக்ரெட், உங்களோட சூழலை வடிவமைக்கிறது. உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினா நீங்கள் மட்டும் மாறினா பத்தாது, அதுக்கேற்ற சூழலையும் நீங்கள் தான் வடிவமைச்சு மாற்றணும். உதாரணத்துக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்க, நீங்கள் பழகக்கூடிய மனிதர்கள் உங்களை போலவே குறிக்கோளோடு இருக்கிறவங்களா இருந்தால், நீங்கள் ஜெயிக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறவங்களா இருந்தால் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆறாவது சீக்ரெட், புது விஷயங்களை கற்றுக்கிறது, ஏற்கனவே இருக்கிற திறமைகளை மேம்படுத்திக்கிறது. இந்த உலகம் ஒவ்வொரு நாளும் புதுசாக மாறிக்கிட்டே இருக்கும். நாம் கற்றுக்கிட்டது போதும் அப்படின்னு நினச்சா இந்த வேகமாக மாறி வர உலகத்தில் பின்தங்க வேண்டி வரும். தினமும் நேரம் ஒதுக்கி புது விஷயங்களை கற்றுக்கோங்க. ஏழாவது சீக்ரெட், எதிர்மறை விஷயங்களை தவிர்க்கிறது, அதாவது நெகட்டிவ் விஷயங்களை தவிர்க்கிறது.
உங்களோட முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறது நெகட்டிவ் தாட்ஸும் தவறான செய்கைகளுக்கு அடிமையாகிறதும் தான். உங்களுக்கு பெரிய கனவுகள் இருக்குங்கிறத எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு திறமையான பிஸ்னஸ் மேனாக ஆகணும், வேலையில் நிறைய சாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய பயணிக்கணும், நல்ல மனிதனாக இருக்கணும், இப்படி நிறைய கனவுகள். இந்த கனவுகள் நிஜமாகணும்னா கவனம் சிதறாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இதெல்லாம் பண்ணிட்டா தோல்வியே வராதா அப்படின்னு ஒரு கேள்வி வருதில்ல. தோல்வியே இல்லாத வெற்றி பெரிய சந்தோஷம் தராது. தோல்விகளை சந்தித்து அதுலேருந்து கற்றுக்கிட்டு மீண்டும் எழுந்து வந்து வெற்றியை நோக்கி ஓடி இலக்கை அடையிறது தான் உச்சபட்ச மகிழ்ச்சி. சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கைக்கு இவ்வளோதாங்க secrets. ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு கதை பொம்மையில் சந்திக்கலாம். நன்றி. Have a good day.